வணக்கம். ராகவ விஷன் செய்திகளுக்காக சரிதா புண்ணியமூர்த்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் சாஃப்ட்வேர் நிறுவனத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து சேதம். காரைக்கால் நீதிமன்ற பெட்டகத்திலிருந்து விலை உயர்ந்த பொருட்களை கையாடல் செய்த நீதிமன்ற ஊழியர் கைது. இங்கிலாந்து நாட்டின் உயரிய விருதினை பெற்ற புதுச்சேரி செவிலியர் முதல்வரை சந்தித்து வாழ்த்து பெற்றார். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் சாஃப்ட்வேர் நிறுவனத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் பல லட்சம் ரூபாய் பொருட்கள் எரிந்து சேதமாகியுள்ளது. புதுச்சேரி காமராஜர் சாலையில் உள்ள வணிக வளாகத்தில் 3வது மாடியில் தனியார் சாஃப்ட்வேர் நிறுவனம் செயல்பட்டு வருகின்றது. இங்கு மின் கசிவு காரணமாக டியூப்லைட் வெடித்து தீ விபத்து ஏற்பட்டதில் தீ மளமளவென மின் ஒயர்கள் மூலம் பல்வேறு இடங்களுக்கும் பரவிய நிலையில் அங்கு பணிபுரிந்த 20க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் அலறி அடித்துக்கொண்டு வெளியே ஓடி வந்தனர். மேலும் தீ விபத்து குறித்து அருகில் இருந்தவர்கள் தீயணைப்புத் துறைக்கு தகவல் தெரிவித்ததின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்புத் துறையினர் தண்ணீரை பீச்சி அடித்து தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த தீ விபத்தில் ஏசி மற்றும் கம்ப்யூட்டர் உட்பட பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் சேதமடைந்தது. தீ விபத்து ஏற்பட்ட சாஃப்ட்வேர் நிறுவனம் செயல்படும் வணிக வளாக கட்டிடத்தில் தனியார் வங்கி மற்றும் மேலும் 2 சாஃப்ட்வேர் நிறுவனங்கள் செயல்பட்டு வருவதால் தீயணைப்புத் துறையினர் விரைவாக செயல்பட்டு தீயை கட்டுக்குள் கொண்டு வந்ததால் பெரும் பொருட்சேதம் மற்றும் அசம்பாவிதங்கள் தவிர்க்கப்பட்டது. தீ விபத்து காரணமாக முக்கிய சாலையான காமராஜர் சாலையில் சுமார் 2 மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பெரிதும் பாதிக்கப்பட்டது. தீ விபத்து ஏற்பட்டதன் காரணம் குறித்து தீயணைப்புத் துறையினர் மற்றும் தன்வந்திரி நகர் போலீசார் மேலும் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். காரைக்கால் நீதிமன்ற பெட்டகத்திலிருந்து விலை உயர்ந்த பொருட்களை கையாடல் செய்த நீதிமன்ற ஊழியர் கைது செய்யப்பட்டுள்ளார். புதுச்சேரி யூனியன் பிரதேசம் காரைக்கால் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் சிரஸ்தாராக குணசேகர் என்பவர் பணிபுரிந்து வந்தார். கடந்த 4 வருடங்களுக்கு முன்பு பழைய நீதிமன்ற வளாக கட்டிடத்திலிருந்து புதியதாக கட்டப்பட்ட நீதிமன்ற வளாகத்தில் உள்ள பாதுகாப்பு பெட்டக அறையில் நீதிமன்றத்தில் வழக்கு சம்பந்தமாக ஒப்படைக்கப்பட்ட விலை உயர்ந்த தங்கம், வெள்ளி உள்ளிட்ட பொருட்களை மாற்றியுள்ளனர். 2 மாதங்களுக்கு முன் குணசேகர் புதுச்சேரி நீதிமன்றத்திற்கு பணியிட மாற்றம் செய்யப்பட்டார். புதியதாக பொறுப்பேற்ற காரைக்கால் நீதிமன்ற சிரஸ்தாரரிடம் பெட்டக அறையில் உள்ள பொருட்கள் ஒப்படைக்கப்பட வேண்டும். ஆனால் குணசேகர் புதிய சிரஸ்தாரிடம் பொருட்களை ஒப்படைக்காமல் புதுச்சேரிக்கு சென்றுள்ளார். காரைக்கால் மாவட்ட நீதிபதி மற்றும் நீதிமன்ற தலைமை அதிகாரி குணசேகரிடம் பலமுறை பெட்டகத்தில் உள்ள பொருட்கள் குறித்த விவரங்களை ஒப்படைக்க அறிவுறுத்தியும் குணசேகர் காலம் தாழ்த்தியுள்ளார். இதனைத் தொடர்ந்து காரைக்கால் மாவட்ட நீதிபதியின் உத்தரவின் பேரில் பெட்டக அறையின் பூட்டை உடைத்து அதில் உள்ள பொருட்கள் சரியாக உள்ளதா என சோதனை செய்துள்ளனர். சோதனையின் போது பெட்டகத்தில் உள்ள விலை உயர்ந்த 11 பொருட்கள் காணாமல் போனது தெரிய வந்தது.
இதனையடுத்து காரைக்கால் மாவட்ட நீதிமன்ற தலைமை அதிகாரி கடந்த மாதம் புதுச்சேரி லஞ்ச ஒழிப்பு காவல்துறையில் புகார் அளித்துள்ளார். மேலும் நீதிமன்ற பெட்டகத்திலிருந்து பொருட்களை கையாடல் செய்த குணசேகர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார். புகாரின் பேரில் கடந்த மாதம் 17ஆம் தேதி புதுச்சேரி லஞ்ச ஒழிப்பு காவல்துறை ஆய்வாளர் தனசேகரன் குணசேகர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டார். குணசேகர் தலைமறைவாக இருந்த நிலையில் அவரை தனிப்படை அமைத்து தேடி வந்த நிலையில் இன்று காலை புதுச்சேரியில் அவரது வீட்டில் குணசேகர் இருப்பது தெரிய வந்தது. இதனையடுத்து லஞ்ச ஒழிப்பு காவல்துறை ஆய்வாளர் தனசேகரன் மற்றும் போலீசார் வீட்டில் பதுங்கியிருந்த குணசேகரனை கைது செய்து காரைக்கால் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் காரைக்கால் நீதிமன்ற பெட்டகத்தில் காணாமல் போன பொருட்கள் குறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். காரைக்கால் நீதிமன்ற சிரஸ்தாராக பணிபுரிந்த குணசேகர் நீதிமன்ற பெட்டக அறையிலிருந்து விலை உயர்ந்த பொருட்களை கையாடல் செய்ததால் லஞ்ச ஒழிப்பு காவல்துறை போலீசாரால் அவர் கைது செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இங்கிலாந்து நாட்டின் உயரிய விருதினை பெற்ற புதுச்சேரி செவிலியர் முதலமைச்சரை சந்தித்து வாழ்த்து பெற்றார். இங்கிலாந்து நாட்டில் செவிலியத்துறைக்கு அளித்த சிறப்பான பங்களிப்பிற்காகவும் சேவைக்காகவும் 2025ஆம் ஆண்டிற்கான பிரிட்டிஷ் பேரரசின் உறுப்பினர் என்ற உயரிய விருதை புதுச்சேரியை பூர்வீகமாக கொண்ட குமாரசாமி என்பவர் பெற்றுள்ளார். பிரிட்டிஷ் அரசின் மிக உயர்ந்த குடிமக்கள் விருதுகளில் இதுவும் ஒன்றாகும். இந்தியாவின் பத்மஸ்ரீ விருதுடன் ஒப்பிடத்தக்கது. இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த செவிலியர் குமாரசாமி இந்த விருதை பெறும் இரண்டாவது நபராக உள்ளார். இவ்விருதினை பெற்றுள்ள குமாரசாமி புதுச்சேரி பெத்தி செமினார் பள்ளியில் மெட்ரிகுலேஷன் படிப்பையும் கலவை கல்லூரியில் மேல்நிலைப் பள்ளி மற்றும் மதர் தெரசா செவிலியர் கல்லூரியில் 1994ஆம் ஆண்டு செவிலியர் பட்டம் பெற்று புதுச்சேரி அரசில் பணிபுரிந்தார். பின்னர் 2020ஆம் ஆண்டு இங்கிலாந்திற்கு சென்று செவிலியராக சிறப்பாக பணிபுரிந்து தற்பொழுது பர்மிங்காமில் துணை இயக்குநராக பணிபுரிகிறார். தாயகம் திரும்பிய குமாரசாமி சபாநாயகர் செல்வம், முதல்வர் ரங்கசாமி ஆகியோரை சந்தித்து விருதினை காண்பித்து வாழ்த்து பெற்றார். பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நகராட்சி ஊழியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்தில் 5000த்திற்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பணி செய்து வருகின்றனர். இவர்கள் பிறப்பு இறப்பு சான்றிதழ் வழங்குதல், குடிநீர், தெருவிளக்கு, சாலை பராமரிப்பு, தூய்மை பணி, வரி வசூல் செய்வது உள்ளிட்ட பணிகளை செய்து வருகின்றனர். இந்நிலையில் நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்களுக்கு மத்திய அரசு அறிவித்த 7வது ஊதியக்குழு பரிந்துரையின்படி நிலுவையில் உள்ள 33 மாதங்களுக்கான தொகையை வழங்க வேண்டும். ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு அரசே நேரடியாக ஓய்வூதியம் மற்றும் நிலுவை தொகைகளை வழங்க வேண்டும். நீண்ட காலமாக பணியாற்றி வரும் தினக்கூலி ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி 200க்கும் மேற்பட்ட நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்கள் உள்ளாட்சித்துறை தலைமை அலுவலகம் முன்பு ஒரு நாள் விடுப்பு எடுத்து அரசுக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை என்றால் அரசுக்கு எதிராக பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட உள்ளதாகவும் ஊழியர்கள் தெரிவித்தனர்.
பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி காரைக்கால் சுகாதாரத்துறை ஊழியர்கள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காரைக்கால் சுகாதாரத்துறையில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சுகாதாரத்துறை ஊழியர்கள் கவன ஈர்ப்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி யூனியன் பிரதேசம் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள புதுச்சேரி சுகாதாரத்துறை ஊழியர்களுக்கு 7வது ஊதியக்குழு பரிந்துரைத்த நிலுவைத் தொகையை வழங்கவும், சுகாதாரத்துறையிலுள்ள ஊழியர்கள் பற்றாக்குறையை போக்க அனைத்து பிரிவு காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி காரைக்கால் மாவட்ட சுகாதாரத்துறை ஊழியர் சங்கம் சார்பாக காரைக்கால் நேரு நகர் நலவழித்துறை அலுவலக வாயிலில் புதுச்சேரி அரசுக்கு எதிராக கவன ஈர்ப்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கண்டன ஆர்ப்பாட்டத்தில் காரைக்கால் மாவட்ட அரசு ஊழியர்கள் சம்மேளன நிர்வாகிகள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட சுகாதார ஊழியர்கள் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரி அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். ராகுல் காந்தியின் பிறந்தநாளை முன்னிட்டு புதுச்சேரியில் பிரசித்தி பெற்ற மணக்குள விநாயகர் ஆலயத்தில் காங்கிரஸ் கட்சியினர் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு வழிபாடு செய்தனர். அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவரும் மக்களவை எதிர்க்கட்சி தலைவருமான ராகுல் காந்தியின் பிறந்தநாள் விழா ராகுல் காந்தி தேசிய பேரவை சார்பில் புதுச்சேரியில் பல்வேறு இடங்களில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. ராகுல் காந்தி தேசிய பேரவையின் தலைவரும் ஊடக பிரிவு சேர்மனுமான சேகர் தலைமையில் பொதுக்குழு உறுப்பினரும் பேரவை துணைத் தலைவருமான திருவேங்கடம், வழக்கறிஞர் பிரிவு தலைவர் மருதுபாண்டியன் ஆகியோர் முன்னிலையில் மணக்குள விநாயகர் ஆலயத்தில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு தங்கத்தேர் இழுக்கப்பட்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தூய இருதய ஆண்டவர் ஆலயத்தில் சிறப்பு பிரார்த்தனையும் முல்லா வீதியில் உள்ள தர்காவில் சிறப்பு தொழுகையும் நடைபெற்றது. மேலும் அண்ணா சாலை முத்துமாரியம்மன் கோவில் சந்திப்பில் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிகளில் சிறப்பு விருந்தினர்களாக காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் வைத்தியலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, ஷாஜகான், சட்டமன்ற உறுப்பினர்கள் வைத்தியநாதன், முன்னாள் துணை சபாநாயகர் பாலன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனந்தராமன், கார்த்திகேயன், காங்கிரஸ் கட்சியின் துணைத் தலைவர் தேவதாஸ் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் நிர்வாகிகள் அசோகன், தயாளன், பிரபு, ஆனந்த பத்மநாபன், ரஹ்மான், இளையராஜா, தனுசு, சங்கர், ராஜாராமன், லோகையன், சாம்பசிவம், விஜயலட்சுமி, ஜெயமூர்த்தி, மகளிர் காங்கிரஸ் தலைவி நிஷா, இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ஆனந்தபாபு, டாக்டர் விஜயகுமாரி, முத்தமிழ், ஜெயலட்சுமி, காங்கேயன், செந்தில்குமார், ஐயப்பன், சங்கர், அங்காளன், கண்ணன், ஜெக வீரபாண்டியன், சூசேராஜ், சார்லஸ், ஆறுமுகம், பரணி, செந்தில்குமார் உட்பட காங்கிரஸ் நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரி கிரவுன் அகாடமி சார்பில் கோல்டன் எப்போலட்ஸ் நிகழ்ச்சி நடைபெற்றது. Puducherry Crown Aero Pilot Academy golden epaulets நிகழ்ச்சி புதுச்சேரி லாஸ்பேட்டை ஏர்போர்ட் வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தலைமை விருந்தினராக விமான போக்குவரத்து துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், விமான நிலைய இயக்குநர் ராஜசேகர் ரெட்டி ஆகியோர் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தனர்.
இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி கிரவுண்ட் அகாடமி நிறுவனத்தின் இயக்குநர்கள் சந்திரபோஸ், அப்பன்ராஜ், விஜய் ஆனந்த், ஜான் பீட்டர் மற்றும் பைலட் சுரேஷ்குமார், பைலட் சண்முகப்பிரியன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் விமான பயிற்சி பெறும் மாணவர், மாணவிகள், பொதுமக்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.
Won't be like a so regulatory DGCA, DCS coming up with very strong, strict audits, inspections, very, very different.
Pavendhar tour operators மற்றும் ஓட்டுநர்கள் சங்கம் சார்பில் ஒருங்கிணைப்பு கூட்டம் நடைபெற்றது. பாவேந்தர் டூர் ஆபரேட்டர் மற்றும் ஓட்டுநர்கள் சங்கம் சார்பில் நடைபெற்ற மாநில அளவிலான ஒருங்கிணைப்பு கூட்டம் கம்பன் கலையரங்கத்தில் நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட சுற்றுலா ஒருங்கிணைப்பாளர் மற்றும் அதன் உரிமையாளர்கள், ஓட்டுநர்கள் கலந்து கொண்டனர். இதில் சிறப்பு விருந்தினராக சங்க சட்ட ஆலோசகர் ஹேமாபுஜம், போக்குவரத்து காவல்துறை ஆய்வாளர் நாகராஜன் மற்றும் சங்க கௌரவ தலைவர் JVS Arumugam என்கின்ற சரவணன் ஆகியோர் கலந்து கொண்டு புதுச்சேரியில் சிறந்து விளங்கிய பெண் ஓட்டுநரை பாராட்டி விருதுகளை வழங்கினர். மேலும் தொடர்ந்து புதுச்சேரியில் சிறப்பாக செயல்பட்ட சங்க நிர்வாகிகள் பாராட்டி நினைவு பரிசுகளும் வழங்கப்பட்டது. தொடர்ந்து இக்கூட்டத்தில் சங்கத்தின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மற்றும் சங்க வளர்ச்சி குறித்தும் விரிவாக ஆலோசனை செய்யப்பட்டதுடன் சுற்றுலாவிற்கு செல்லும் ஓட்டுநர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் மற்றும் சுற்றுலாவிற்கு செல்லும் பொழுது வாகனங்கள் பல்வேறு மாநிலங்களில் பழுது உள்ளிட்ட பல்வேறு இடையூறுகளுக்குள் சிக்கும் போது அதனை எதிர்கொள்ள அங்குள்ள நிர்வாகிகளை எவ்வாறு ஒருங்கிணைத்து அதனை சரி செய்து பிரச்சினைகளுக்கான நிரந்தர தீர்வு காண்பது என்பது குறித்து புதிய யுக்திகள் குறித்து ஆலோசனைகள் செய்யப்பட்டது. மேலும் அனைத்து மாநில சுற்றுலா ஒருங்கிணைப்பாளர்கள், வாகன உரிமையாளர்கள், ஓட்டுநர்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து சங்க நிர்வாகிகளின் பாதுகாப்பை எவ்வாறு உறுதி செய்வது என்பது குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. இக்கூட்டத்திற்கு சங்க தலைவரும் எல்லோ கார்ஸ் மற்றும் டிராவல்ஸ் உரிமையாளர் சங்கர் மற்றும் பேர்ட் டிராவல்ஸ் உரிமையாளரும் சங்க செயலாளருமான சதீஷ், சங்க கௌரவ தலைவர் சதீஷ்குமார், சங்க துணைத் தலைவர் அனுராக், சங்க ஒருங்கிணைப்பாளர் கார்த்திகேயன், சங்க இணைச் செயலாளர் தாண்டவராயன், சங்க இணைச் செயலாளர் ஆனந்தன், பொருளாளர் வடிவழகன், துணை பொருளாளர் தணிகாசலம், துணை ஒருங்கிணைப்பாளர் வெங்கடேசன், நிர்மல்நாத், சங்க மக்கள் தொடர்பு அதிகாரி ஜெயபிரகாஷ், ஆலோசகர் குமரவேல் உட்பட 100க்கும் மேற்பட்ட சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். பாகூர் தொகுதிக்குட்பட்ட பல்வேறு இடங்களில் தார் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. புதுச்சேரி ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் பாட்கோ மூலமாக பாகூர் தொகுதி வண்ணாங்குளம் புதுநகரில் 19,67,355 ரூபாய் செலவீட்டில் தார் சாலை அமைக்கவும், மணப்பட்டு ராயல் நகரில் 15,041,113 ரூபாய் செலவீட்டில் தார் சாலை அமைத்தல், மூர்த்திக்குப்பம் ஸ்ரீராம் நகரில் 23,70,628 ரூபாய் செலவில் தார் சாலை அமைத்தல், பாகூர் பேட்சாந்தி நகரில் 20,14,731 ரூபாய் செலவில் தார் சாலை அமைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. இவ்விழாவில் அமைச்சர் சாய் சரவணகுமார், சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குனர் இளங்கோவன், பாட்கோ மேலாண் இயக்குனர் சிவக்குமார், செயற்பொறியாளர் பக்தவச்சலம் மற்றும் அதிகாரிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். ராகுல் காந்தி பிறந்தநாள் விழா ஏம்பலம் தொகுதியில் மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்திய பாராளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் அகில இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி துணைத் தலைவருமான ராகுல் காந்தியின் பிறந்தநாள் விழா ஏம்பலம் தொகுதி செம்பிப்பாளையம் கிராமத்தில் மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவிற்கு புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி மாநில செயலாளர் மோகன்தாஸ் தலைமை தாங்கினார். தெற்கு மாவட்ட தலைவர் குமரேஸ்வரன் மற்றும் தொகுதி நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, புதுச்சேரி காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்தியலிங்கம், சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன் மற்றும் மூத்த நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். முதற்கட்டமாக செங்கழுநீர் அம்மன் கோவிலில் சிறப்பு பூஜையில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் முன்னிலையில் பிறந்தநாள் பிரம்மாண்ட கேக் வெட்டி ராகுல் காந்திக்கு வாழ்த்து கோஷமிட்டு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். பிறகு அரசு பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகத்தையும் வழங்கினர். மேலும் விழாவில் கலந்து கொண்ட 500 தாய்மார்களுக்கு இலவச புடவை மற்றும் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கினர். முன்னதாக இளைஞர் காங்கிரசார் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இரத்த தான முகாமினை சிறப்பு விருந்தினர்கள் தொடங்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் மாநில பொதுச் செயலாளர்கள் இளையராஜா, ரகுமான், சிவசண்முகம், இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ஆனந்த பாபு, SC பிரிவு தலைவர் ஜெயபால், தெற்கு மாவட்ட பஞ்சாயத்து ராஜ் தலைவர் பாஸ்கரன், முன்னாள் கவுன்சிலர் வெங்கடாசலம், முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் குமரன், மகிழா காங்கிரஸ் தலைவர் புஷ்பா, இளைஞர் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் டாக்டர் சசிதரன், தொகுதி இளைஞர் காங்கிரஸ் தலைவர் வீரமணிகண்டன், பாகூர் வட்டார காங்கிரஸ் தலைவர்கள் கோபு, ஹரிதாஸ் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். மாநில, மாவட்ட, தொகுதி நிர்வாகிகள் என 1000 பேர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். புதுச்சேரி வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பெரியபேட் நீர்ப்பாசன வடிகால் வாய்க்காலுக்கு பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்டம் மூலம் 1,54,58,000 ரூபாய் மதிப்பீட்டில் புதியதாக கான்கிரீட் சுவர்களுடன் கூடிய வடிகால் வாய்க்கால் அமைக்கும் பணி கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் தொடங்கியது. இந்த பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வந்த நிலையில் வாய்க்கால் செல்லும் ஒரு குறிப்பிட்ட பகுதியை ஹை டிசைன் தனியார் நிறுவனம் ஆக்கிரமிப்பு செய்திருந்தது. இது தொடர்பாக பொதுப்பணித்துறை அதிகாரிகள் நில அளவையாளர்களை கொண்டு ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட பகுதியை அளந்து சம்பந்தப்பட்ட நிறுவனத்திடம் ஆக்கிரமிப்பை அகற்றுமாறு நியாயமான முறையில் முறையிட்டுள்ளனர். ஆனால் அந்த தனியார் நிறுவனம் ஆக்கிரமிப்பை அகற்றாமல் காலம் தாழ்த்தி வந்துள்ளது. இதனால் வாய்க்கால் அமைக்கும் பணியில் தொய்வு ஏற்பட்டது. இதுகுறித்து அப்பகுதி மக்கள் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சிவாவிடம் முறையிட்டனர். இதனையடுத்து சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா பொதுப்பணித்துறை அதிகாரிகள், நில அளவையாளர்கள் மற்றும் ஊர் பொதுமக்களுடன் ஹை டிசைன் தனியார் நிறுவனம் ஆக்கிரமிப்பு செய்துள்ள இடத்திற்கு நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். அப்போது வடிகால் வாய்க்கால் அமைய உள்ள அரசு நிலத்தை ஹை டிசைன் என்கின்ற தனியார் நிறுவனம் ஆக்கிரமிப்பு செய்துள்ளது உறுதி செய்யப்பட்டது.
தொடர்ந்து சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அங்கேயே முகாமிட்டு JCB இயந்திரத்தை சம்பவ இடத்திற்கு வரவழைத்து ஆக்கிரமிப்புகளை அகற்ற செய்தார். தொடர்ந்து தற்பொழுது வடிகால் வாய்க்கால் அமைக்கும் பணி மீண்டும் தொடங்கப்பட்டுள்ளது. நீண்ட நாட்களாக நிறுத்தப்பட்ட பணி சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவாவின் தீவிர முயற்சியால் மீண்டும் தொடங்கப்பட்டதற்கு அப்பகுதி மக்கள் நன்றி தெரிவித்தனர். இந்த ஆய்வின் போது பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்ட செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் மதிவாணன், இளநிலை பொறியாளர் சங்கர் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள், திமுக பிரமுகர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். தங்கம் ஒரு கிராம் 9,265 ரூபாய். தங்கம் ஒரு பவன் 74,120 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 1,220 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் சாஃப்ட்வேர் நிறுவனத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து சேதம். காரைக்கால் நீதிமன்ற பெட்டகத்தில் இருந்த விலை உயர்ந்த பொருட்களை கையாடல் செய்த நீதிமன்ற ஊழியர் கைது. இங்கிலாந்து நாட்டின் உயரிய விருதினை பெற்ற புதுச்சேரி செவிலியர் முதல்வரை சந்தித்து வாழ்த்து பெற்றார். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.